ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமைன்றதுனால வழக்கம் போல் 3 in 1 combo தான். இன்றைக்கி பாக்கியலட்சுமிசிறகடிக்க ஆசை, அப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ், இந்த 3 சீரியல்லையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பாக்கியலட்சுமியில் பார்த்தீங்கன்னா இனியா வந்து வீட்டில் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் ஒரு டான்ஸ் காம்படிஷன் ஆடிஷனில் வந்து செலக்ட் ஆயிருக்கேன். இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் ஆகி நடக்கிற ஒரு டிவி ஷோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து டிவி ஷோவா அப்படின்னா அதிலெல்லாம் நீ கலந்துக்க வேண்டாம் அப்படின்றாங்க பாட்டி. ஏன் பாட்டி அப்படின்றாங்க இனியா. வேண்டான்னா வேண்டாம், டிவியில் போய் ஆடுறதெல்லாம் குடும்பத்துக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, ஏம்மா நம்மளும் தானே அந்த மாதிரி டிவி ஷோலாம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு பாட்டி வந்து சொல்கிறாங்க, பார்க்குறோம் தான், ஆனால் அதில் வந்து ஆடுறவங்களெல்லாம் நம்ம வந்து எவ்வளவோ விமர்சனம்லாம் பண்ணியிருக்கோம்ல, என்னெல்லாம் சொல்கிறோம், அதே மாதிரி தானே இவ்வளோ மற்றவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இனியா வந்து என்னம்மா இதெல்லாம், நீயாவது பாட்டி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னதும் பாக்யாவும் என்ன சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு இனியா இதெல்லாம், படிப்பு முடிச்சுட்டு நீ என்ன வேணா பண்ணு, நீ ஆடு பாடு என்ன வேணா பண்ணு, ஆனால் படிப்பு அப்போ இது வேண்டாம் அப்படின்னதும், அம்மா என்னம்மா 3 மாதம் தானம்மா, அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இனியா, இந்த மாதிரி படிக்கும் போதே டான்ஸு பாட்டு அப்படின்னு போனவங்களுக்கெல்லாம் அவங்களோட கேரியரே அப்படியே மாறி போயிடும், அதுலேயே வந்து நாட்டம் போயிடும், அதுக்கப்புறம் வந்து படிக்கவே முடியாது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி லைஃப்பில் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அண்ணன் என்னண்ண நீயாவது சொல்லுண்ண அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஜெனி அக்கா நீங்களாவது சொல்லுங்களேன் அப்படின்லாம் இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், இதெல்லாம் வந்து செட் ஆகாது, வேண்டான்னா வேண்டாம் தான், நீ ஆடு, காலேஜில் ஆடு, வீட்டில் ஆடு, எங்கே வேணா ஆடு, ஆனால் வந்து டிவியில் ஆடுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க பாட்டி. அம்மா மறுபடியும் யோசிமா அப்படின்றாங்க இனியா. அப்போ பாக்யாவும் சொல்கிறாங்க, பாட்டி சொல்கிறாங்கல்ல, நான் தான் சொல்கிறேன்ல, நீ காலேஜில் ஆடுறதுன்னா ஆடு, ஆனால் இந்த மாதிரி டிவி ஷோலாம் வேண்டாம், அது உன்னோட கேரியரையே மாற்றிடும், சொன்னால் கேளு, படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ண, இப்போ படிப்பில் மட்டும் நாட்டம் செலுத்து போதும் அப்படின்ட்டு பாக்யாவுமே சொல்லிடுறாங்க. உடனே இனியாவுக்கு வந்து செழியன் வந்து ஜாடை காட்டுறாரு, இரு இரு பொறுமையாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இனியா வந்து ரொம்ப அப்படியே அப்செட்டாக இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து உடனே ஃபோன் எடுக்கிறாங்க. இனியா சொல்லுமா அப்படின்னதும், டாடி நான் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னதும், எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் ஒரு 2 மினிட்ஸில் வரேன் அப்படின்றாங்க. ராதிகாவும் மயுவும் வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. ராதிகா அதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா இனியா வந்து வாசலே வந்து அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. உடனே கோபி வந்து வர்றாரு. இனியா என்னம்மா என்ன இந்நேரத்துக்கு வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்க அப்படின்னதும், இல்லை டாடி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஏன் வெளியிலேயே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் உங்க கூட பேசணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் உள்ள அம்மா பாட்டிலாம் திட்டுவாங்க அப்படின்றாங்க. உடனே வந்து இவர் என்ன சொல்கிறாரு, நீ ஏன் பொண்ணு, அவங்களுக்கு வேணா என்ன பிடிக்காம இருக்கலாம், ஆனால் உன்னை வந்து என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. சரி நம்ம வெளியில நின்று பேச வேண்டாம், வா வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் ஐயோ இங்கேயா அப்படின்றாங்க. இங்கே இல்லை அங்கே நம்ம வீட்டுக்கு போகலாம் வா, இங்கே எதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வான்னு சொல்றாங்க. ஆனால் இனியா வந்து போறதுக்கு யோசிக்கிறாங்க. டேடி நான் சொல்றேன்ல வா, எதுனாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து அங்கே கூட்டிட்டு போறாரு. போய் அங்கே பெல் அடிச்சா ராதிகா வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறக்கும் போதே அவங்க வந்து ஷாக் ஆறாங்க இனியாவை பார்த்துட்டு. பட் இருந்தாலும் வந்துட்டு உள்ள வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இனியா போய் உள்ள உக்காந்ததும் உடனே ராதிகா வந்து கேட்குறாங்க, இனிமே இனியா வந்து இங்கே தான் இருக்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இனியா வந்து சொல்றாங்க, ஆஹா இல்லை இல்லை, நான் வந்து டேடியை பார்த்து பேசணுன்றதுக்காக தான் வந்தேன், நான் பேசிட்டு நான் வந்து போயிடுவேன் அப்படின்ட்டு இனியா வந்து சொல்றாங்க. சொல்லு இனியா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை டேடி, இந்த மாதிரி வந்து நான் ஒரு டான்ஸ் காம்படிஷனில் வந்து செலக்ட் ஆயிருக்கேன், அது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடுலேருந்து நடக்கிற ஒரு டான்ஸ் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சவுத்து சென்னை ஜோன்லேயே வந்து ஒரு 5 பேரை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் என் காலேஜில் நான் மட்டும் தான் செலக்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படின்னு சொன்னதுமே உடனே கோபி ராதிகாலாம் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூப்பர் இனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Thanks daddy அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆனால் இந்த காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு அம்மாவும் பாட்டியும் வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. என்னது வேணான்னு சொல்கிறாங்களா, ஏன் அப்படின்றாரு கோபி. இல்லை டேடி, இது ஒரு டிவி ஷோ, இது வந்து டான்ஸ் மஸ்டி டான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஷோ வரும்ல, அதனால வந்து டிவிலெல்லாம் போய் டான்ஸ் எல்லாம் ஆட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாட் டிவியில் ஆடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே ஃபர்ஸ்ட் ஷாக்காக தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி இதனால படிப்பெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதனால வேண்டான்னு சொல்கிறாங்க பாட்டியும் அம்மாவும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் கோபி வந்து பாட்டியும் அம்மாவும் வேணான்னு சொல்கிறதுக்காகவே இவர் வந்து ஒத்துக்கிறாரு. இனியா வந்து சொல்கிறாங்க, இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி டாடி, எங்கள் காலேஜ்லேயே நான் மட்டும்தான் செலக்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டு தான் இனியாம்மா, இருந்தாலும் அப்படின்னதும் டாடி இந்த மாதிரி வந்து எத்தனை பேருக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத இனியா, நீ வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணு, டேடி உன் டேடி வந்து நான் இதுக்கு ஃபுல் சப்போர்ட் தரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாரு. சொன்னதுமே இனியாவுக்கு வந்து ஹாப்பி ஆயிடுது. டேடி அப்படியா அப்படின்னது, ஆமாம் நீ கலந்துக்கோ, நான் டேடி இருக்கேன், நீ எதுக்கும் யாரை பற்றியும் நீ வந்து கவலைப்படவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்லிடுறாரு. அதுக்குள்ளார இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து இனியா அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் பார்க்குறாங்க. இனியாட்ட வந்து ஒன்றும் சவுண்டே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இனியா எங்கே பாட்டி ரூமில் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஜெனிக்கிட்ட. இல்லையே ஆண்டி, நான் பாட்டி ரூமில் இருந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செழியன் வந்து புதுசாக ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் உடனே வந்து என்ன செய்யா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் இந்த மாதிரி வந்து ஒரு ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கேன் ஜெனி அப்படின்றாங்க. நீ தேவையில்லாம பயப்பட்டுட்டு இருக்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார பாக்யா வந்து இனியா எங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. மாடியில் இருக்கான்னு நினைக்கிறேன் ஆண்டி அப்படின்னதும் உடனே மாடிக்கு போய் பார்த்துட்டு வராங்க.
எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ பாட்டி ரூம்லேயும் இல்லை. உடனே பார்த்தீங்கன்னா சரி நீ அவளுக்கு ஒரு கால் பண்ணி பாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபோனும் வந்து வீட்டிலையே இருக்குது. எங்கே போயிருப்பா அப்படின்னது ஏதாவது ஃப்ரெண்டை ஏதாவது பார்க்க போயிருப்பா ஆண்டி, வந்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா செழியனுமே அதான் சொல்கிறாரு, அம்மா அவள் எங்கம்மா போயிருக்க போறா, வந்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யா வாசலை பார்க்குறாங்க, செப்பலை காணோம். என்னது இது, செப்பல் வேற இல்லை, எங்கே போயிருக்கா, எங்கே போயிருந்தாலும் சொல்லிட்டெல்லாம் போயிருக்கணும், வெளியில் ஏதாவது இருக்கால தெரியலன்னு சொல்லிட்டு ஜெனியும் பாக்யாவும் வெளியில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஜெனி நீ அவங்க ஃப்ரெண்டுக்கு ஏதாவது கால் பண்ண, ஃப்ரெண்டு வீட்டில் இருக்காளான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. அங்கே வரலையா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோபி வந்து இனியாவோட தோளில் கையை போட்டுட்டு நடந்துகிட்டே வர்றாரு. டேடி அம்மா அப்படின்றாங்க. அப்படியே என்னமோ அம்மாவுக்கு வந்து பயந்த பிள்ளை மாதிரி தான். உடனே கோபி வந்து சொல்கிறாரு, இருந்தா என்ன, எதுக்கு நீ பயப்படுற, நீ யாரை பார்க்க வந்த, உங்கள் அப்பாவை தானே பார்க்க வந்த, நீ யாருக்காகவும் எதுக்கும் பயப்படணும்னு நினைக்க அவசியம் இல்லை, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்ததும் பாக்யா வந்து எதுவுமே பேசுறது இல்லை. உடனே கோபி வந்து பாக்யாவை வந்து முறைச்சிட்டு, தோப்பாரினியாமா நீ டேடி கிட்ட எப்போ பேசணுன்னாலும் நீ எப்போ வேணா வரலாம், உன்னை யாரும் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவை பார்த்துட்டு முறைச்சிட்டு இனியாவை விட்டுட்டு அவர் வந்து போயிடுறாரு. உடனே ஜெனி வந்து இனியாவை கையை பிடிச்சி இழுத்துட்டு உள்ள வா நீ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிட்டு வராங்க. எங்கேயாவது போனால் வந்து சொல்லிட்டு போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து நான் என் டேடி தானே பார்க்க போனேன் அப்படின்றாங்க. பாட்டி வந்து அது வரைக்கும் உள்ளதான் இருக்காங்க. இவங்க சத்தமாக பேசுறதை கேட்டுதான் பாட்டி வந்து வெளியே வராங்க. உடனே பாக்யா வந்து எங்கேயாவது போறதா இருந்தால் சொல்லிட்டு போக மாட்டியா, இப்போ எதுக்கு அவரை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க பாக்யா. உடனே வந்து எனக்கு என் டேடிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால நான் வந்து போனேன் அப்படின்றாங்க. உடனே பாட்டி வந்து அதுக்குள்ளார வந்து வந்துடுறாங்க. என்னது அவனை பார்க்க போனியா, நீ சொன்னா கேட்கவே மாட்டியா, நாங்களே அவன் எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்ல, அதுக்கப்புறம் நீ என்ன வந்து அவனை வந்து பார்க்க போறது அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே இனியாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. இப்போ எதுக்கு என்னை வந்து திட்டுறீங்க, நான் யாரை பார்க்க போனேன், என் டேடி தானே பார்க்க போனேன், எனக்கு அவர்கிட்ட பேசணும்னு தோணுச்சு அதனால போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நான் வந்து போகக்கூடாதா அப்படின்னு வந்து போகக்கூடாது, அதுதான் வந்து அவன் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டாச்சுல்ல, யாருமே வேணான்னு அவன் வந்து போனால, எவ்வளோ சொன்னாலும் உனக்கு வந்து புரியாதா இனியா, ஏன் உன்னால் அவனை பார்க்காம இருக்க முடியாதா அப்படின்ட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே டக்குன்னு இனியா வந்து முடியாது, நீங்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து பேசினா நான் வந்து அவரோட பேசணும், நீங்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டா உடனே நான் வந்து என் டேடி கிட்ட பேசாமல் இருக்கணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னது. உடனே பாக்யா வந்து இனியா என்ன பேசுற, நீ யார்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் கரெக்டாக தானம்மா பேசுறேன், இத்தனை நாள் வந்து பாட்டி வந்து அப்பா கூட நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, அப்போ நான் வந்து பேசிட்டு இருக்கணும், இப்போ அவங்களுக்கும் டேடிக்கும் சண்டை, அதனால உடனே நானும் வந்து பேசக்கூடாதா, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே என்ன செய்யா நீ பார்த்துட்டு சும்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜெனி வந்து சொல்றாங்க. உடனே வந்து செழியன் வந்து அம்மா இப்போ அவ என்னம்மா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாக்யா. உடனே வந்து பாட்டிக்கிட்ட எப்படி பேசணும்னு பார்த்து பேசு இனியா, இப்போ நீ எதுக்கு அந்த ஆளை வந்து பார்க்க போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் அப்படி தான் வந்து பார்க்க போவேன், நான் டேடி கிட்ட என்ன வேணால் பேசுவேன், சும்மா ஏதாவது சொல்லிட்டு நீங்கள் மட்டும் எல்லாரையும் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, ஆனால் என்ன நீங்கள் யாராவது புரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்ட்டு கத்திட்டு போயிடுறாங்க இனியா. உடனே அதுவே பாட்டிக்கு வந்து ரொம்ப ஷாக்காக போயிடுது. உடனே வந்து என்ன செய்ய இதெல்லாம் அப்படின்ட்டு ஜெனி வந்து சொல்கிறாங்க.
இப்போ அவ பண்ணதுல என்னம்மா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு செழியன். உடனே அதுவுமே பாட்டிக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா பேசுற நீ அப்படின்னதும், ஆமா வந்து நீங்க வந்து எப்போ பார்த்தாலும் அவர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு சும்மா எங்களை வந்து அவர் கூட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க. இப்போ அவ இனியா போய் அப்பாவை பார்த்ததுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செழியனையும் அதே தான் சொல்றாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக வந்து உள்ளே வந்து போயிடுறாங்க. உடனே ஜெனி வந்து திட்டிட்டு, சரியா உனக்கு எப்போ எது பேசணுன்னே தெரியாதா, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை அப்படின்ட்டு ஜெனி வந்து பாட்டியை சமாதானப்படுத்துறதுக்கு உள்ளே போகிறாங்க. உடனே பாக்யா வந்து செழியனை வந்து திட்டுறாங்க. யார் என்ன சூழ்நிலையில இருக்காங்கன்னு தெரியாமல் கூட இப்படி தான் நீ பேசுவியா சரியா, இதை தான் நீ கற்று வச்சுட்டு இருக்கியா அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அப்படி இப்போ நான் என்னம்மா தப்பாக பேசிட்டேன், இப்போ நாங்கள் போய் அப்பாட்ட பேசுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னதும், தப்பு தான்டா தப்பு தான், அவர் வந்து எவ்வளோ செல்ஃபிஷாக நடந்துக்கிறாரு, அவருக்காக அவர் எது வேணா செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு, அவரால் பட்டதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லைல்ல, இப்போ வந்து பேசணும்னு சொல்லிட்டு நீ வந்து சொல்லிட்டு இருக்க, இனிமே அந்த ஆளுக்காக என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, மீறி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தா அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. இல்லம்மா அது வந்து அப்படின்னது போதும் சரியா, இதுக்கு மேல நீ இதை பத்தி எதுவும் பேசாத அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பழையபடி வந்து செழியனும் இனியாவும் வந்து கோபிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த இனியா வந்து எப்பவுமே இப்படிதான், இங்க திட்டினா அங்க ஓடுறது, அங்க திட்டினா இங்க வர்றதுன்றது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத ஒரு கேரக்டர். இப்போ இந்த டான்ஸ் காம்படிஷன்ல கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்று வீட்டில் பேசி கன்வின்ஸ் பண்ணிருக்கணும். ஒன்று அவங்க அப்பாட்ட போயிட்டு ஏன் போனேன் அப்படின்னா, இப்போ அவங்க போனது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் சொல்லாமல் போனாங்கன்ற மாதிரி தான் பாக்யா வந்து கேட்குறாங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்காம இவங்க சண்டை போடுறாங்க. உடனே பாட்டியும் வந்து எதுக்கு அங்கே போன அப்படின்னு கேட்கவும் இனியா வந்து எதிர்த்து பேசிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா கிளம்பி அங்கே கோபி வீட்டுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரமோக்காக வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து வீட்டில் அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. முத்து தான் அந்த கடுதாசி எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு ரகளை பண்ணிட்டு இருக்காரு. கூட விஜயா வேற கூட சேர்ந்துக்கிறாங்க. ஆமா ஆமா கண்டிப்பா அவன் தான் இதெல்லாம் எழுதியிருப்பான், மனோஜை பார்த்தா தான் அவனுக்கு பொறாமல்ல, அதனால அவன் தான் எழுதியிருப்பான். இதை பாருடி, இதுக்கு மேலெல்லாம் உங்களை வந்து வீட்டில் வந்து விட்டு வைக்க முடியாது. எப்போ நான் சாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணீங்களோ அவன் வந்தது உடனே வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மீனா வந்து சொல்றாங்க, அத்தை அப்படி நீங்க சொல்றீங்கன்னா ஒன்றும் நாங்கள் வீட்டை விட்டு போக முடியாது அப்படின்றாங்க. ஏ இந்த வீடு என் வீடு, இங்கே யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும், அதனால ஒழுங்கா வீட்டை விட்டு கிளம்புற வழியை பாருங்க அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சொல்றாங்க, அத்தை செய்யாத தப்புக்கு பழியை ஏத்துட்டு வீட்டை விட்டு போகணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, இது எங்க வீடும் தான் அப்படின்றாங்க. எப்படி இந்த மாதிரிலாம் நீ பேச கத்துக்கிட்ட அப்படின்றாங்க. ஆமா செய்யாத தப்புக்கு நாங்க எதுக்கு வந்து வீட்டை விட்டு போகணும் அப்படின்னதும் உடனே வந்து அண்ணாமலை வந்து திட்டுறாரு. ஏன் விஜயா உனக்கு வந்து வேற சாக்கே கிடைக்காதா, எப்ப எந்த சாக்கு கிடைச்சா அவங்கள வந்து வீட்டை விட்டு அனுப்பலானே நீ வந்து பேசிட்டு இருப்பியா அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே ரவி வந்து முத்து ரவியும் ஸ்ருதியும் வந்து பேசிட்டு இருக்காங்க.
உனக்கு இந்த தப்பு முத்து பண்ணிருப்பான்னு தோணுதா அப்படின்றாங்க ஸ்ருதி. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான், எதுனாலும் மூஞ்சிக்கு நேராக பேசுகிறவன் அவன் அப்படின்னதும், ஆமாம் எனக்கும் அப்படிதான் தோணுது, ஆனால் இப்போ நம்ம எதுவும் பேச முடியாதுல்ல, இரு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து முத்து எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சவாரிக்கு போயிருக்காரு மாமா அப்படின்னதும், முதல்ல அவனை வந்து வர சொல்லு, வர சொல்லிட்டு முதல்ல எங்கள் வீட்டை விட்டு அனுப்புமா அப்படின்றாரு மனோஜ். விஜயா வந்து உடனே சொல்கிறாங்க, ஏ அவனை முதல்ல ஃபோன் பண்ணி வர சொல்லு, வர சொல்லிட்டு முதல்ல ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்ட்டு அதுலேயே நிற்கிறாங்க விஜயா. ஆனால் மீனா வந்து எதுக்கு ஃபோன் பண்ணிட்டு நானே நேர்லேயே போகிறேன், நேர்லேயே போய் அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னது, இப்போ எதுக்கு நீ நேரில் வந்து போகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கேட்குறாங்க. அதோ பாருங்க அத்தை, நான் இப்போ ஃபோனில் வந்து வர சொல்லி சொல்லி என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் அவர் பயங்கர கடுப்பாயிடுவார், வந்ததும் உங்கள் பிள்ளைய தூக்கி போட்டு மிதிப்பார், பரவாயில்லையா உங்களுக்கு அப்படின்றாங்க. உடனே மனோஜ் வந்து அப்படியே முழிக்கிறான், அப்படியெல்லாம் என்னை யாரும் கை வச்சிட முடியாது, எனக்கு வந்து என் பாடி கார்டு இருக்கான், அவன் வந்து என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், இப்போ மட்டும் நம்ம ஃபோனில் வந்து விஷயத்த சொல்லி அவரை வர சொன்னால் கண்டிப்பாக அவர் வந்ததும் உங்கள் பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, என்ன மீனா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னது, நான் நிஜத்தை தான் ரோகிணி சொல்கிறேன், அவர் வந்து எதுனாலும் மூஞ்சிக்கு நேராக பேசுறவர், முதுகுல குத்துற பழக்கம்லாம் அவர் கிடையவே கிடையாது, அவர் செய்யாத தப்பா அவர் செஞ்சதா சொன்னால் அவருக்கு செம கடுப்பாயிடும், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் அடி வாங்கினா அதுக்கெல்லாம் நான் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றாங்க மீனா ரொம்ப கூலா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி சரி போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. மீனா அந்த பக்கம் போனதும் மனோஜ் வந்து அந்த பாடி கார்டை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இதை பாருப்பா, இது வரைக்கும் நீ வந்து எத்தனையோ பேரை வந்து அடிச்சிருக்கலாம், இப்போ நீ வந்து அடிக்க போறவன் வந்து ஒரு நார்மலான ஆள் தான், இருந்தாலும் நீ வந்து எனக்கு பின்னாடியே நில்லு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வைக்கிறாரு. இவரோட எனக்கு செம்ம காமெடிங்க, செமையா இருந்தது இந்த எபிசோடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து கீழே வந்து வராங்க. அப்போ வந்து கால் பண்ணிட்டே வராங்க முத்துக்கு. முத்து காலே எடுக்கல, ஆனால் கரெக்டாக அவருமே வாசல்ல வந்து இறங்குறாரு. ஏங்க கால் பண்ணால் நீங்கள் எடுக்க மாட்டீங்களா அப்படின்றாங்க. வண்டி ஓட்டிட்டு இருந்த மீனா, அதனால தான் நான் ஃபோன் எடுக்கல அப்படின்றாங்க. சரி எதுக்கு இவ்வளோ அவசரமாக கால் பண்ணிட்டு இருந்த அப்படின்னதும், இந்த மாதிரி உங்கள் அண்ணனுக்கு யாரோ இத்தனை நாளாக ஒரு மொட்டை கடுதாசி வந்து போட்டுட்டு இருந்தாங்களா அப்படின்னதும், யாருக்கு, இவனுக்கா, இவனுக்குலாம் மொட்டை கடுதாசி தான் போடுவாங்க, பின்ன வேலை வெட்டி இல்லாதவனுக்கு மொட்டை கடுதாசி தானே வரும் அப்படின்றாரு முத்து. ஐயோ அது இப்போ பிரச்சனையே இல்லைங்க, அந்த கடுதாசுல என்னென்னமோ எழுதிருந்ததான், ஆனால் அதை வந்து நீங்கள் தான் எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன் வந்து மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அத்தையும் கூட சேர்ந்து திட்டிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க மீனா. உடனே முத்துக்கு செம கோவம் வந்துட்டு, என்ன நினைச்சிட்டு இருக்கா என்னை பத்தி, அவனுக்கு வேற வேலையே இல்லையா, ஏதாவது வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டே இருக்கணும்னு முடிவோட இருக்கான் அவன், எதையுமே ஒழுங்காவும் செய்யவும் மாட்டான், இருக்கிறவங்களை ஏதாவது சொல்லிட்டே இருப்பானா, அவனை இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படின்ட்டு முத்து வந்து மேலே வராரு. முத்து வந்து டேய் எங்கடா இருக்க ஓடுகாலி அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏய் ஏய் புடி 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 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டை சுத்தி சுத்தி ஓடுறாங்க. இவரை ஏய் நீதாண்டா நீதாண்டா அந்த லெட்டரை எழுதுறான்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ஓடுறது. யாரை பார்த்து என்னடா சொல்லியிருக்க, என்னை பார்த்து உனக்கு மொட்டை கடதாசி போடுற மாதிரி இருக்கா அப்படின்ட்டு முத்து வந்து துரத்த, மனோஜ் வந்து ஓட, ஒரே இது. அப்புறம் அவங்க அப்பா வந்து திட்டுறாங்க, டேய் நில்லுங்கடா, என்ன வீட்டுக்குள்ளாரையே ஓட்டப்பந்தயம் நடத்திட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னது. பின்ன என்னப்பா என்னை பார்த்து என்ன வார்த்தை வந்து சொல்லியிருக்கான், மொட்டை கடதாசி போடுறவன மாதிரியா எனக்கு வந்து இருக்கு, எதுனாலும் வந்து மூஞ்சிக்கு நேராக பேசுவேன் நான், முதுகுல குத்துறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, எவ்வளோ தைரியம் இருந்தா வந்து மொட்டை கடதாசி நான் போட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னது. நீ தாண்டா நீ தாண்டா போட்டிருக்க, எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வந்து பேசுறேன் அப்படின்னதும், ஆமா அவனோட வளர்ச்சியை பார்த்து உனக்கு தானே போறாம, அதனால நீ தான் அந்த கடுதாசி போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் கூட சேர்ந்து சொல்ல, உடனே மனோஜ் வந்து பாரு இந்த பாடி கார்டு இருக்கான்ல அவன் வந்து உன்னை தூக்கி வெளியில போட்டுருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு முத்து. உடனே அந்த பாடி கார்டு வந்து அப்படியே நிக்கிறாரு. திரும்ப திரும்ப நான் தான் மொட்டை கடுதாசி எழுந்தேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேறன்னு மனோஜை வந்து அடிக்க போக அந்த பாடி கார்டு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு மனோஜ். அவர் அப்படியே நல்ல ஒரு ஜாம்பவான் மாதிரி நிற்க முத்து வந்து அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் அவர் பார்க்குறாரு. என் பாஸ் மேலே கை வச்சுங்க நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. உடனே வந்து எல்லா வீட்டில் இருக்கிறவங்களாம் பேன் அந்த பாடி கார்டையே வந்து பார்க்குறாங்க. ஏங்க இந்த பக்கம் வந்துடுங்க வந்துடுங்கன்றாங்க மீனா. உடனே வந்து அப்படியே இந்த பாரு தம்பி உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது, நீ கொஞ்சம் தள்ளு அப்படின்றாரு முத்து. உடனே வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்றாரு அந்த பாடி கார்டு. இந்த விஸ்வரூபம் படத்துல வரும்ல, நீ யாரென்று தெரிகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு செகண்ட்ல ஒரு விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிருது. பார்த்தா வந்து அந்த பாடி கார்டு வந்து அந்த படிக்கட்டுக்கிட்ட மயக்கம் போட்டு விழுறாரு. என்ன நடந்ததுன்னு அப்புறம் மறுபடியும் ஸ்லோ மோஷன்ல வந்து காட்டுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா மனோஜ் அடிக்கிறதுக்கு முத்து வந்து போக உடனே இந்த பாடி கார்டு தடுக்க ஒரே தள்ளி இந்த பாடி கார்டு வந்து மனோஜ் இப்படி தள்ளி விட, அப்புறம் முத்து வந்து பாக்கி அந்த பாடி கார்டை வந்து ஓங்கி ஒரு அறை தான் விடுறாரு. அறை விட்டு இப்படி தள்ளி விட அவர் போய் மயக்கம் போட்டு போய் விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் உடனே பயங்கரமா சிரிக்கிறாங்க. ஸ்ருதி, ரவி, மீனா 3 பேரும் செமையா சிரிக்கிறாங்க. அந்த பாடி கார்டு விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு என்ன இவன், இவனுக்கு 20 முட்டை 2 கோழி வாங்கி கொடுத்தது வேஸ்டா போயிடுச்சுட்டு மனோஜ்க்கு வந்து இருக்கு. ரோகிணி வந்து மனோஜை பாக்குறது பாடி கார்டை பாக்குறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து விஜயா வந்து ஏண்டா இவன் தான் நீ கூட்டிட்டு வந்த பாடி கார்டாடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வேற சொல்றாங்க. ஐயோ எல்லாரும் நம்மளை கலாய்க்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாடி கார்டு என்ன தெரியுங்களா பண்றாரு, எந்திரிச்சு உட்காந்து சார் என்னை வந்து இவன் அடிச்சுட்டான் சார் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க எந்திரிச்சு உட்காந்துட்டு. ஏண்டா மனோஜ் என்னடா இவன் ஸ்கூல் பையன் மாதிரி அழுதுட்டு இருக்கான் அப்படின்னதும், பாஸ் இவர் என்ன அடிச்சுட்டார் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழறாரு. என் மானத்தை வாங்காத, முதல்ல எந்திரி எந்திரிப்போ அப்படின்னதும், பாஸ் நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்குறாரு. இனிமேல் கடை பக்கம் வந்தால் உன்னை கொன்றுவேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு மனோஜ். அவர் அனுப்பிட்டு இப்போ நம்ம உள்ளே போனால் நம்மளை தூக்கி போட்டு மிதிப்பானோ அப்படின்னு பயந்துட்டே உள்ளே வந்து வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் முத்து வந்து சொல்றாரு, இந்த பாரு சும்மா தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, பார்லரம்மா என்ன நடந்தது முதல்ல நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து கோயிலில் நடந்த விஷயத்தை வந்து சொல்லவும் உடனே முத்து வந்து சொல்றாரு, ஏண்டா உனக்கு அவன் தான் என் பேரை சொன்னதும் நீ உடனே எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே, அவனை பிடிச்சி 4 தட்டு தட்டி இருந்தா உண்மையை வந்து சொல்லியிருக்க போறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து மீனா வந்து சொல்றாங்க, ஏங்க எனக்கு என்னவோ என்ன தோணுதுன்னா இப்போ வந்து கோயிலில் இவங்களை ஒருத்தரை பார்த்துட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அநேகமா அந்த கடுதாசிவே அவங்க தான் போட்டிருப்பாங்கன்னு தோணுது அப்படின்றாங்க மீனா. உடனே வந்து அப்படியே ரோகிணிக்கு பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிப்படுது. அவர் எதுக்கு அந்த லெட்டர் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னா அவர் எதுக்குங்க உங்க பேரை வந்து சொல்லணும், சம்மந்தமே இல்லாம, எனக்கு என்னமோ அந்த ஆள் மேலதான் வந்து சந்தேகமா இருக்கு, தேவையில்லாம உங்களை மேல வந்து திருப்பி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உடனே மனோஜ் இவரு முத்து வந்து சொல்றாரு, ஏண்டா மொட்டை கடதாசி போடுற அளவெல்லாம் நீ எல்லாம் வந்து வர்த்தே கிடையாது, உனக்கு எதுக்குடா மொட்டை கடதாசி வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரவி வந்து சொல்றாங்க, ஆமா இவன் ஏதாவது தப்பு பண்ணாதான் உடனே மாட்டிக்குவானே அப்படின்னாதான், ஆமா ஆமா நான் ஏதாவது தப்பு பண்ணா உடனே தான் மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுமே வந்து சொல்றாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா, ஏங்க இவன் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இவன் தாங்க அந்த மொட்டை கடதாசி வந்து போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மறுபடியும் சொல்ல, உடனே வந்து முத்து வந்து சொல்றாரு, செய்யாத தப்பை வந்து செஞ்சதா நீங்க நம்புறதும் என் மேல வந்து பழிய தூக்கி போடுறதும் அவனுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்னு முத்து வந்து சொல்லும்போது விஜயா, மனோஜ், அண்ணாமலை 3 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் தான் சின்ன வயசுல வந்து நடந்திருக்கு. அது வந்து எப்ப சொல்றாங்கன்னு தெரியல. மனோஜ் பண்ண ஏதோ ஒரு தப்பு வந்து முத்து வந்து பழி ஏத்துட்டு இருக்காரு. அதனாலதான் விஜயாக்கு வந்து முத்துவை கண்டாவே ஆகுறது இல்ல. அப்புறம் முத்து வந்து சொல்றாரு, இப்போ உனக்கு என்ன அந்த மொட்டை கடதாசி போட்டது யாருன்னு தெரியணும் அவ்வளோதானே, அது வந்து யாருன்னு நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, நீ எதுக்குடா அதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு மனோஜ். பின்ன என் மேலே தானே நீ பழிய போட்டிருக்க, அது நான் எழுதலைன்றது எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அது யார் எழுதுனது எதுக்காக எழுதுனதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்கு நிஜமா அந்த மொட்டை கடதாசி வந்து போட்டிருப்பாங்க, யாராவது ஏதாவது தப்பு பண்ணா அதை பற்றி பிளாக்மெயில் பண்ண தானே மொட்டை கடதாசி வந்து போடுவாங்க, இவன் என்ன தப்பு பண்ணானோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாங்க. இவன் என்ன 1-2 தப்பா பண்ணிருக்கான், அவன் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் எந்த தப்பு பண்ணாலும் தான் நான் தான் மாட்டிக்கிறேன்னு சொல்றேன்ல அப்படின்றாரு மனோஜ். அப்ப நீ எதுவும் பண்ணலன்னா உன் கூட இருக்கிறவங்க தான் ஏதாவது பண்ணிருப்பாங்கன்ட்டு ரோகிணி அப்படியே பாக்குறாரு முத்து. ரோகிணி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜயா வந்து சொல்றாங்க, இப்ப எதுக்குடா நீ வந்து ரோகிணியை பாக்குற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து இல்ல யாராவது ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருந்தாதான் பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி மொட்டை கடுதாசி எல்லாம் போடுவாங்க அப்படின்னு முத்து வந்து சொல்ல, ஸ்ருதியுமே சொல்றாங்க, ஆமா நானும் நிறைய நாவல் எல்லாம் படிச்சிருக்கேன், ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாதான் அவங்கள பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறதுக்காக இந்த மாதிரி மொட்டை கடுதாசி போடுவாங்க அப்படின்றாங்க. உடனே வந்து முத்து வந்து சொல்றாங்க, இது இப்ப பாருடா நம்ம வா இதே சாக்கா வச்சு நம்ம போய் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னதும், இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் அப்படின்றாங்க ரோகிணி. ஏன் வேணான்ற அப்படின்னு சொன்னதும், இல்ல போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு முதல்ல வந்து மனோஜ் சொன்னாரு, இப்போ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா விசாரிக்கிறதுக்கு போலீஸ் வந்து கடைக்கெல்லாம் வரும், கடையோட வியாபாரம் வந்து பாதிக்கும், எங்க பார்லர்ல கூட இந்த மாதிரி ரவுடிங்கெல்லாம் வந்து பணம் கேட்டெல்லாம் மிரட்டிருக்காங்க அப்படின்லாம் வந்து ரோகிணி வந்து சொல்லவும், உடனே விஜயா வந்து ஆமா ஆமா இப்பதான் கடை நல்லா போயிட்டு இருக்கு, போலீஸ் எல்லாம் கடைக்கெல்லாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்படின்னா விடுங்க, இப்போதைக்கு வந்து இதை அப்படியே விடுங்க, அடுத்தது லெட்டர் வந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லவும், உடனே அண்ணாமலையும் ஆமா கரெக்ட், ரோகிணி சொல்றதுதான் கரெக்ட், இனிமேல் லெட்டர் வந்தா பாத்துக்கலாம் போங்க, இப்ப எல்லாம் ஆளாளுக்கு பேசிட்டு இல்லாம போய் வேலையை பாருங்கன்னு சொல்லிடுறாங்க. உடனே ரோகிணி போய் உள்ள நின்னுட்டு முத்து என்ன சொல்றாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. முத்து வந்து மீனாட்ட வந்து சொல்றாங்க, என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னதும், இல்ல இந்த பார்லர் அம்மா வந்து அவசர அவசரமா நடந்துட்டு இருந்த பிரச்சனையை இப்படியே விடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போச்சுல்ல, அதுவே எனக்கு வந்து டவுட்டா இருக்கு, கண்டுபிடிக்கிறேன், அந்த லெட்டர் எழுதுறது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் மேல வீணா பழி போட்டிருக்கான்ல, அது யாருன்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. உள்ள ரோகிணி வந்து பயந்துட்டு இருக்காங்க. அதோட தொடரும் போட்டுட்டு அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அப்ப டைனிங் டேபிள்ல இவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முத்து வந்து வராரு. முத்து வந்து வந்ததுமே, மொட்டைக்கடதாசி பற்றி பேசுகிறாரு. அதை தான் நீ தான் போட்டேன்னு நான் சொல்கிறேன்ல அப்படின்னதும் அதை பற்றி இனிமேல் பேசவே தேவையில்ல, ஏன்னா அந்த லெட்டர் போட்டது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாரு. உடனே ரோகிணி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த ஒரு ப்ரமோவோட நிப்பாட்டிருக்காங்க. இப்போ கொஞ்சம் நல்லா மாசாக தான் போயிட்டுருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வச்சே வந்து முத்து அந்த ஆளை கண்டுபிடிச்சிடுறாரு என்னன்னு தெரியல. ஏன்னா அவரோட அடையாளத்தெல்லாம் கூட முத்து வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி சாமியார் வேஷம் போட்டிருந்தாங்க அப்படின்லாம் கூட மனோஜ் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு எபிசோடு வந்து கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாகவே இருந்தது. ஆனால் காமெடி அந்த இதெல்லாமே சூப்பராக இருந்தது இன்னைக்கு எபிசோடில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிறகடிக்க ஆசை ரொம்ப நல்லா போச்சு. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீக் ப்ரமோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2. இப்போ அந்த சக்திவேல் வந்து அவங்க அண்ணன் வந்து அடிச்சிட்டார் இல்லையா குமார, அதை நினச்சி நினச்சி குடிச்சிட்டு இருக்காரு. கோவம் வருது அவருக்கு. அப்போ வந்து முத்துவேல் வந்து வர்றாரு. ஏன் தனியாக உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க அப்படின்னதும், இல்லை என் மனசு வந்து சரியில்லைண்ணே அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்துவேல் வந்து குமாருக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதோ பாரு குமார், இனிமே வந்து நீ கூடாத சகவாசம்லாம் எதுவுமே வச்சுக்காத, நீ தேவையில்லாமல் யார் கூடயோ சேர்ந்துட்டுலாம் சுற்றுற மாதிரி நான் கேள்விப்பட்டேன், நான் சொல்கிறத மட்டும் நீ செய்ய போதும், நீயா ஏதாவது செய்கிறேன்னு சொல்லிட்டு பிரச்சனையை வந்து இழுத்துட்டு வராத, புரியுதா சக்தி, நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, குமாரோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிடுறாரு நார்மலாக. உடனே சக்திவேலுக்கு வந்து இன்னும் எரிச்சலாக இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய அவமானம் நடந்துருச்சு, அந்த கோவத்தில் தான் அடிச்சேன்னு சொல்லிட்டு கூட ஒரு ஆறுதலை கூட நம்மகிட்ட சொல்லாமல் அவர் பாட்டிக்கு வந்துட்டு உனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. என் அண்ணன் வந்து இந்த மாதிரி மாறுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்ன எதுனாலும் அவரை பெத்த பொண்ணு தான் அவருக்கு வந்து ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு, இனிமே இவரெல்லாம் நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை, வீட்டில் இருக்கிற லேடிஸையும் நம்ப முடியாது, இனிமே எதுனாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து தப்பான ஒரு கைடன்ஸ் தான் குமாருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாண்டியனோட பர்த்டே அலப்பறை தான். தங்கமயில வந்து 12 மணிக்கு வந்து எழுப்புறாங்க. மணி 12 போகுது, எழுந்துருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை வந்து எழுப்புறாங்க. உடனே வந்துட்டு தேக்கு மரம் அந்த பக்கம் தான் இருக்கு, டெலிவரி பண்ணிடுற முதலாளி அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ என்னது இவர் தூக்கத்துல கூட இதுதான் சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. என்ன மயில அதுக்குள்ளார விடிஞ்சிடுச்சா அப்படின்றாங்க சரவணன். ஐயோ மாமா மணி வந்து 12 போகுது, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, மாமா பர்த்டேக்கு வந்து கேக் கட் பண்ண வேணாமா அப்படின்னதும், ஐயோ அப்பா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார் மயிலு, நீ தேவையில்லாம ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல மாமா அதெல்லாம் எல்லாம் ஒத்துக்கலாம், நீங்க எழுந்துருங்க, நீங்க போயிட்டு மேல சித்தப்பா வந்து எழுப்பி கூட்டிட்டு வாங்க, நான் மற்றவங்களெல்லாம் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வந்து எழுப்புறாங்க. உன்னை வந்து மீனாவும் நானும் நினைச்சிட்டு தான்க்கா இருந்தேன், ஆனா தூங்கிட்டேன் அப்படின்னதும், சரி நீ போய் செந்தில் எழுப்புப்பா, அப்படியே வந்து கதிர்ராஜையும் எழுப்பு, நான் போய் அத்தை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அத்தை எழுப்பலான்ட்டு உள்ள போய் கோமதி எழுப்பலான்னு பார்த்தா இவங்க வந்து இருட்டில் நிற்கிறத பார்த்துட்டு கோமதி வந்து பயந்துடுறாங்க. ஐயோ அத்தை கத்திடாதீங்க, முதல்ல வெளியில வாங்க அப்படின்னதும் இவங்க எல்லாரும் டைனிங் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்கு இப்போ எல்லாரும் நடுராத்திரி இருந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி வந்து கேட்க, இந்த மாதிரி மாமாக்கு வந்து பிறந்த நாள் கேக் கட் பண்ண வேணாமா அப்படின்னதும் அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டார் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒத்துப்பார் அப்படின்னது யார் எழுப்புறது அப்படின்னதும் நான் எழுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு கோமதி பசங்க எல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் 3 மருமகளுமே வந்து போறாங்க எழுப்புறதுக்கு. சரவணனை கூட்டிட்டு போறாங்க. எழுப்பி எழுப்பி பார்த்தா அவர் எந்திருக்கவே மாட்டேன்றாரு. ஃபேனெல்லாம் ஆஃப் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சரவணன் எழுப்ப சொல்லி சொன்னா சரவணன் வந்து எழுப்புறாங்க. இவங்க 3 பேரும் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. எதுக்குடா எழுப்புனா, ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கடுகடுன்னு எந்திரிக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து இந்த மாதிரி வந்து அப்பா பிறந்தநாள் அன்னைக்கு அதனால வந்து கேக் கட் பண்ணும் அப்படின்னது, ஏன்டா 12 மணிக்கு போய் கேக் கட் பண்ணுமா, என்னது இது புது பழக்கம் அப்படின்னது, யார் இதெல்லாம் செஞ்சது அப்படின்னது இவங்க 3 பேரும் வராங்க ஒளிஞ்சிட்டு இருந்தவங்க. ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்றாங்க. என்னப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்றது, இல்லை மாமா 12 மணிக்கு கேக் கட் பண்ணலாம் வாங்க எல்லாரும் வந்து எழுந்தாச்சு அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லப்பா போங்க பேசாமல், யாராவது வந்து 12 மணிக்கு வந்து எழுந்து கேக் கட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி நைட்டெல்லாம் தூக்க கெட்டால் தேவையில்லாத வியாதியெல்லாம் வரும் போங்க போங்கன்னு அனுப்பிச்சி வச்சிடுறாரு. இவங்களுக்கு ஒரே ஏமாற்றமாக போயிடுது. அப்புறம் கோமதி சொல்கிறாங்க, நான் தான் அப்பயே சொன்னல அதெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு போங்க போங்க காலையில் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் கொஞ்சம் அப்படியே மருமகளுக்கெல்லாம் கொஞ்சம் இதாக போயிடுது. அப்புறம் இருந்தாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எல்லாம் ரெடி ஆகிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கோமதி வந்து பூஜைலாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு அந்த அர்ச்சனை பிரசாதம்லாம் வந்து வாங்கிட்டு வராங்க. எங்கே அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து குளிக்க போயிருக்கார் அப்படின்றது அரசியை போய் காவலுக்கு நிற்க வைக்கிறாங்க. அவர் குளிச்சுட்டு வரும்போது கரெக்டாக சொல்லு அப்படின்ட்டு. வீட்டில் வந்து எல்லாரும் வந்து ரெடியாக நின்றுட்டுருக்காங்க. பாண்டியன் உள்ளே வரும்போது அந்த பாப்பர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து சரவணன் வந்து கரெக்டாக வெடிக்கிறாரு. எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கத்துறாங்க. அதோட வந்து இன்னைக்கு தொடரும் போட்டுட்டு அப்புறம் அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அதில் பார்த்தா கேக் வாங்கி வச்சுருக்காங்க. என்னப்பா இதெல்லாம் அப்படின்னது, வெட்டுங்க மாமா அப்படின்றாங்க. அப்புறம் கேக் கட் பண்ணதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பார்த்தா கலர் கலர் ஷர்ட் இருக்குது, இதெல்லாம் இவர் போட மாட்டார் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்தா போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள்லாம் சொல்லுதுங்க. உடனே அதை வந்து போட்டுக்கிட்டு கோமதியும் பாண்டியனும் கோயிலுக்கு போகிற மாதிரி வந்து காட்டுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸில் இந்த ஒரு மாதிரி ஹாப்பி நோட்டு தான் வந்து நடந்தது. பாண்டியனை யார் எழுப்புறதுன்னு டிஸ்கஷனே வந்து கொஞ்ச நேரம் வந்து காட்டிடுறாங்க. அதெல்லாம் அவர் எந்திரிக்க மாட்டார் அப்படின்றாங்க கோமதி. அன்னைக்கு எந்திரிச்சார்ல இன்னைக்கு எந்திரிச்சார்ல அப்படின்ட்டு அந்த திருட வந்தப்போ எந்திரிச்சது, அப்புறம் கதிர் லேட்டாக வந்தப்போ எந்திரிச்சது, அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு என்டர்டைனிங்கான எபிசோடாக இன்னைக்கு வந்து போச்சு. ஆக மொத்தம் இன்னைக்கு இந்த 3 சீரியலையும் இதுதான் நடந்திருக்கு. இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு ப்ரமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.